தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க ஏற்றுக்க வேணும்னு அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இளையராஜா சங்கியா இல்லையா? இளையராஜா சங்கி இல்லை என்று ஒருத்தர் ரொம்ப கோபத்தோட அந்த கேள்வியை வந்து சொல்றார். அதற்காகத்தான் ஒரு சிறிய ஒரு பதில் தெரிவிக்க வேண்டிய கட்டாய சூழலுக்கு நான் ஆளாகி இருக்கிறேன். சொல்லணும், ஏன்னா எல்லாரும் வந்து அந்த திரைத்துறை சார்பாக இளையராஜா என்கின்ற மமதை பிடித்த ஒரு மனிதனை, இளையராஜா என்கின்ற இறை தத்துவத்தை விட மேலானவன் என்று தன்னைத்தானே அறிவித்து கொண்ட ஒரு பிற்போக்குவாதியை யாரும் கண்டிப்பதற்கு மிக மிக சொற்பமான நபர்களே இருக்கிறார்கள். அவர் தமிழ் இனத்திற்கு ஒரு சாபக்கேடாக இருக்கிறார். தன் திறமையால் தான், என் இசையால் தான் தமிழர்கள் நீங்கள் வாழ்கிறீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மண்டை சீரழிந்து மூளை சாணியாகி போய் ஒரு சங்கி கும்பலை விட பிற்போக்குத்தனமாக பேசக்கூடிய நிலைக்கு வந்துவிட்ட இளையராஜா அவர்களை, இளையராஜா சங்கி அல்ல, அவர் இடதுசாரி அல்ல, அவரை யார் இடதுசாரி இல்லை என்று சொன்னது என்று இயக்குனர் கோபிநயினார் இந்த கேள்வியை வந்து தன்னை கேள்வி கேட்ட நபரிடம் ரொம்ப ஆக்ரோஷமாக கேட்கிறார். நான் கோபிநயினார் அவர்களிடம் கேட்க விரும்புவது என்னவென்றால், இளையராஜா இடதுசாரியா? இளையராஜா கம்யூனிசவாதியா? இளையராஜா திராவிட இயக்கவாதியா? இளையராஜா பெரியாரிஸ்டா? இல்லை என்றால் தான் சார்ந்த சாதிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய அம்பேத்கரிஸ்டா? இளையராஜா தன்னைத்தானே தலித் என்று சொல்லிக் கொள்பவரா? அப்படி என்றால் அவன் யார்? இதுதான் நம்ம வந்து வைக்க வேண்டிய முக்கியமான கேள்வி. ஒரு நெறியாளர் கோபிநயினார் அறம் படத்தின் இயக்குனரை மிகவும் அறத்தோடு எடுத்த ஒரு நேர்மையாளரை, சமூகத்தின் மேல்தட்டிற்கும் கீழ்த்தட்டிற்கும் இருக்கக்கூடிய அரசு வேறுபாட்டை, அதிகார வேறுபாட்டை தனது அறம் படம் மூலம் மிக தெளிவாக காட்டிய ஒரு இயக்குனரின் மீது மரியாதை இருந்தது, இன்றும் இருக்கிறது அவர் சொல் மீது.
ஆனால் அவர் இளையராஜா ஒரு வலதுசாரியாக செயல்படுகிறாரே, அவரோடு உங்கள் இசை என்ற கேள்வி வருகிற பொழுதே அவர் கேட்கின்ற கேள்வி ஒரு துப்பாக்கியிலிருந்து குண்டு வருவதைப் போல் அவர் கேட்கிறார். இளையராஜா இடதுசாரி இல்லை என்று உங்களிடம் யார் சொன்னதுன்னு கேட்கிறார். நான் கோபிநயினார் அவர்களிடம் கேட்கிறேன், இளையராஜா இடதுசாரி இல்லை என்று உங்களிடம் யார் சொன்னது சொல்லுங்கள். இளையராஜா நான் இடதுசாரி என்று உங்களிடம் சொல்லி இருக்கிறாரா? இளையராஜா பெரியாரிஸ்ட், பெரியார் இளையராஜா அம்பேத்கரிஸ்ட், நான் ஒரு தலித் அப்படிங்கின்ற ஒரு மேற்பார்வையிலே நான் இருக்கிறேன் என்று உங்களிடம் ஏதாவது தகவல் கொடுத்திருக்கிறார்களா? உங்களிடம் ஆதாரம் இருக்கிறதா? ஒரு எழுத்தாளர் தன்னை தலித் என்று இளையராஜாவை குறிப்பிட்டதற்காக வழக்கு போட்டவர் இளையராஜா என்பதை கோபிநயினார் மறந்துவிடக்கூடாது. இந்த தமிழ் சமூகம் அவரை தலை மீது வைத்து கொண்டாடிய போதெல்லாம் தமிழர்கள் மீது நரகலையும் பெய்தவன் இளையராஜா. இதை சொல்வதில் எந்த விதமான வெட்கமும் இல்லை நமக்கு. நாம் தான் தூக்கி கொண்டு அலைகிறோம். அவன் பார்ப்பனியத்தின் பக்கமும் பிராமணியத்தின் பக்கமும் மேல்தட்டு வர்க்கத்தின் பக்கமுமாக ஓடி அலைகிறார். இல்லை என்றால் மோடியை அம்பேத்கரிஸ்டோடு அம்பேத்கரோடு ஒப்பிட்டு ஒரு முன்னுரை எழுதி கொடுப்பதற்கு இவருக்கு தைரியம் இருக்கிறது என்றார். கேவலம் ஒரு எம்பி பதவிக்காக, கேவலம் ஒரு எம்பி பதவிக்காக இந்தியாவின் ஒட்டுமொத்த தலித் இயக்கங்களுக்கு எதிராக மாட்டுக்கறி தின்னார்கள் என்று சொன்னதற்காக மாட்டுக்கறி தின்பவர்கள் என்று புறக்கணிக்கப்பட்டு அடித்துக் கொள்ளப்படுவதற்கு உறுதுணையாக இருந்த மோடிக்கு இளையராஜா ஒத்துதுனான் என்பதை நீங்கள் மறக்க முடியுமா, மறைக்க முடியுமா? அதைவிட ஒன்று சொல்கிறேன் கோபிநயினார் அவர்களே, தந்தை பெரியார் அவர்களின் வாழ்வியலை காட்டுவதற்காக பாரதி என்கின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்த ஞானசேகரன் அவர்கள் திரைப்படம் எடுத்து இசையமைக்க கொண்டு போகப்பட்ட போது இளையராஜா கடவுள் இல்லை என்று சொல்லியவருக்கு நான் இசையமைக்க மாட்டேன் என்று சொன்னவன் இளையராஜா. நான் இன் மிகுதி வேண்டுமென்றே தான் போடுகிறேன். பெரியாரை மறுதளிக்கக்கூடிய ஒருத்தனை மதிப்பிடுவதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. உன்னுடைய நட்பு உன்னோடு இருக்கட்டும், உன்னுடைய திறமை உன்னோடு இருக்கட்டும். நம் இழிவினை துடைத்தவர், நம் சுயமரியாதையை காத்தவர், நமக்கு பகுத்தறிவை கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்களை படத்திற்கு கடவுள் இல்லை என்று சொன்ன ஒரு மனிதரின் படத்திற்கு இசையமைக்க மாட்டேன் என்று சொன்ன இளையராஜா கோபிநயினார் அவர்களுக்குத்தான் இது சொல்கிறேன், தெரியாத நபர் அல்ல. அடுத்ததாக அவரை சிம்பொனி இசையமைத்து வெளியே வந்த தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது நாடாளுமன்றத்தில் திரு வைகோ அவர்கள் அவரை பாராட்டி இந்திய அரசுக்கு கண்டனத்தை தெரிவித்து மிகப்பெரிய விழாக்கள் எல்லாம் நடத்தி முடித்த போது பெரியார் திடலிலே அவருக்கு ஒரு மரியாதை செய்யப்பட்டது.
உலக அளவில் ஒரு சாம்ராஜ்யம் செய்து வந்திருக்கக்கூடிய ஒரு பச்சை தமிழரை நாம் ஆதரிக்க வேண்டும், நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும், நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்று அழைத்த போது பெரியார் திடலுக்கு வர கூசியவன் பெயர் இளையராஜா. கோபிநயினார் அவர்களே, அது போக பெரியார் திடலுக்கு இளையராஜா வந்த பொழுது அவரிடம் பெரியார் சிலைக்கு மாலை அணிவிக்க சொன்னபோது அதை மறுத்தவன் பெயர் இளையராஜா. தன்னை தலித் என்று எழுதியவன் பெயரில் வழக்கு தொடுத்தவன் இளையராஜா. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். பெரியார் திரைப்படத்திற்கு இசையமைக்க மாட்டேன் என்று சொன்னவன் இளையராஜா. பெரியார் சிலைக்கு மாலையிட மாட்டேன் என்று சொன்னவன் இளையராஜா. அவன் இடதுசாரியா? சொல்லுங்கள். ஏன் உங்களுக்கு ஆக்ரோஷம்? இன்னொரு பாபு ஜெகஜீவன் ராமாக நீங்கள் மாறிக்கொண்டு வருகிறீர்களா? தலித்தியத்தையும் தலித்து திரைப்படங்களையும் தலித்து இலக்கியங்களையும் தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இடைநிலை சாதியர்களையும் பார்ப்பனியத்தையும் தூக்கி பிடிப்பதற்கு எந்த வகையில் நீங்கள் உறுதுணையாக இருக்கிறார்? இல்லை என்றால் தான் சார்ந்த கீழ்மட்ட மக்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் இளையராஜா தன்னை தமிழன் என்று ஒருபோதும் அறிவித்துக் கொள்ளாதவன். பார்ப்பானின் துண்டையும் பார்ப்பானின் வேட்டியையும் பிடித்துக் கொண்டு பின்னால் அலைபவன் பெயர் இளையராஜா. உங்களுக்கு ஏன் கோபம் வர வேண்டும்? சொல்லுங்கள். கேள்வி கேட்டவரே எச்சரிக்கை விடுகின்ற அளவுக்கு பேசுவதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது? இளையராஜா தலித் என்கின்ற ஒரு பாச போர்வையை தவிர வேற என்ன உங்களுக்குள் இருக்கிறது சொல்லுங்கள். சாதி வெறியை பற்றி பேசுகிறோமே, மற்றவர்களை பற்றி பேசுகிறோமே, தவறு செய்தவனை தவறு செய்தான் என்று சுட்டிக்காட்ட வேண்டும். அவன் தன் சாதியை சொல்வதற்கு, தன் கஷ்டத்தை சொல்வதற்கு மறுதளிக்கிற பொழுது எல்லாம் நாம் தூக்கி பிடித்த போதெல்லாம் தூக்கி பிடித்தவன் காலை வெட்டுகிறவன் இளையராஜா. அவர் இசையின் மீது பெரிய மதிப்பு இருக்கலாம். அவன் இசையமைத்து விட்டால் அவனை கொண்டாடித்தான் தீர வேண்டுமா? இனத்தின் இழிவு முக்கியமா? இளையராஜா என்கின்ற மனிதன் முக்கியம் என்றால் அவன் இந்த மயிருக்கு சமமாக தூக்கி எறிய வேண்டும். இதில் என்ன பாகுபாடு இருக்கிறது? காலை முதல் இரவு தூங்கச் செல்லும் வரை தோழர் திருமாவளவன் எளிய மக்களோடு பாதசாரியாகவும் சாலை வழியாகவும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுழன்று தன் மக்களுக்காக உழைப்பவனும் ஏசி ரூமுக்குள் இருந்து தன்னை தலித்து என்று சொல்ல வெட்கப்படுபவனை காப்பதும் இரண்டும் ஒன்றா?
அறம் என்ற படத்தில் நீங்கள் காட்டிய அந்த வழியினை சொன்னபோது நானே முகநூலில் விமர்சனம் எழுதியிருக்கிறேன். ஒரு உயிரை உருவிக்கொண்டு இருப்பதைப் போல, துடிப்பதைப் போல இந்த படம் ரத்தமும் சதையுமாக வந்திருக்கிறது என்பதை ஆதரித்தவர்கள் நாங்கள். அம்பேத்கரை, பெரியாரை, ஒதுக்கப்பட்ட மக்களை, வெறுக்கப்பட்ட மக்களை ஒருபோதும் ஆதரிக்காத ஒரு இளையராஜாவிற்காக நீங்கள் முட்டுக் கொடுப்பது உங்களுடைய சாதி பாசம் என்றால் அந்த சாதியினை தூக்கி எறிய வேண்டியது பிராமணியத்துக்கு முதலில் நீங்கள்தான் என்பதை நான் உறுதியிட்டு சொல்லுகிறேன். கடைசி இருபது ஆண்டுகளில் ஒரு சில படங்களுக்கு தவிர அவருடைய பாடல் காதுகளில் வந்து சென்றடையாது. செய்த செயல்தான் இருக்கும். நீங்கள் எந்த வகையில் இளையராஜாவை நீங்கள் காப்பதற்கு முற்பட்டாலும் அவன் உங்களோடு பயணிக்கவே மாட்டான். அவன் பார்ப்பனியத்தோடும் பிராமணியத்தோடும் உயர்தட்டு மக்களோடும் தான் தன்னை ஒப்பிட்டு தன்னை கடவுள் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அயோக்கியனுக்கு முட்டுக் கொடுப்பது என்பது இந்த இனத்திற்கு செய்யும் கேடாகும். தோழர் கோபிநயினார் அவர்களே, இதை சொல்லும் துணிச்சல் எனக்கு இருக்கிறது. துணிச்சல் என்பது வாய்சவடால் என்கின்ற பேச்சல்ல, கோபம். நாம் நினைப்பதற்போல் இளையராஜா ஒன்றும் நமக்கு மேலானவன் கிடையாது. நான் அனைவருக்கும் மேலானவன் என்று கோர்ட்டில் சொன்னவன் இளையராஜா. யாருக்கும் மேலானவன் இல்லை, யாருக்கும் கீழானவன் கிடையாது, அனைவரும் சமம் என்று சொல் சொல்லுகின்ற இந்த திராவிட இயக்கத்தின் வார்ப்பில் வந்த நாம், நான் அனைவருக்கும் மேலானவன் என்பதனை வெறுத்து ஒதுக்க வேண்டும். இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அவன் வலதுசாரி இல்லாமல் இடதுசாரியா? இளையராஜா வலதுசாரி இல்லாமல் பெரியாரிஸ்டா? இளையராஜா வலதுசாரி இல்லாமல் அம்பேத்கரிஸ்டா? இளையராஜா வலதுசாரி இல்லாமல் தலித்தா? இளையராஜா வலதுசாரி இல்லாமல் அவர் என்ன தமிழனா? பிறப்பால் தமிழன் என்று ஆகிவிட்டால் அவனை கொண்டாட வேண்டும் என்ற அவசியம் நமக்கு கிடையாது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஒரு மிகப்பெரிய பானை முழுவதும் இருக்க பாலில் ஒரு துளி விஷம். அவனுக்கு இருக்கக்கூடிய திறமை என்பது தனி, அது திறமை மட்டும்தான், அது கொண்டாடத்தக்கதல்ல, ரசிக்கத்தக்கது. ஆமாம் தோழர்களே, நான் அறத்தின்பால் நின்று நான் சொல்கிறேன். இதை கேட்டால் ஒரு தலித்து முன்னேறி வருவது உங்களுக்கு பிடிக்கவில்லையா என்று புழுத்து போன ஒரு கேள்வியை கேட்பார்கள். ஆனால் யார் பக்கம் நாம் நிற்கிறோம் என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. யாருக்காக பேசுகிறோம் என்பதுதான் நமது கேள்வி.
அடித்தட்டு மக்களுக்காக, இல்லாத மனிதர்களுக்காக, ஏதுமற்றவர்களுக்காக வாதாடும் கோபிநயினார் அவர்களே, படமெடுக்கும் கோபிநயினார் அவர்களே, நீங்கள் காக்கும் இளையராஜா உங்களுக்கும் மேலானவன் என்று சொல்லுவான். நீங்கள் திரைப்படம் எடுப்பதில் இல்லை, இசையமைக்க அழைக்கவில்லை என்று சொன்னால் அவனுடைய இருக்கை பாப்பான் வீட்டு வாசலில் தான் இருக்கும், நமது வீட்டு வரவேற்பறையில் இருக்காது என்பதை உறுதிபட சொல்லுகிறேன். அவன் திருந்தட்டும், அப்புறம் நாம் மதிப்போம். அதுவரை இளையராஜா வலதுசாரி, வலதுசாரி, வலதுசாரி தான் என்பதில் சொல்லுவதில் நான் உறுதிபட இருக்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.